ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் ஏற்பட கூற வேண்டிய விநாயகர் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சந்திர பகவானின் சங்கடத்தை தீர்த்து அவருக்கு பாவ விமோசனம் தந்த நாளாகத்தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தி நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் போது அதற்கு கூடுதல் பலன் இருக்கிறதுன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் விநாயகர் பெருமான வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதால் தான் சங்கடகர சதுர்த்தி அன்று மாலை நேரத்தில் விநாயகர் பெருமானை நாம் அனைவரும் வழிபாடு செய்கிறோம். அப்படி வழிபாடு செய்வதோடு இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் கூறினீங்கன்னா எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி அவை வந்து நீங்கி அதிர்ஷ்டம் அவர்களை வந்து தேடி வரும்னே சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை கேலி செய்ததால் தான் சந்திர பகவானுக்கு அவருடைய அழகு முற்றிலும் நீங்கி ஒன்றுமில்லாமல் போனார் என்று அவர் திரும்பவும் வந்து விநாயக பெருமான வழிபட்டு அர்ச்சனை செய்ததால் தான் தேய்ந்த அவரின் முகம் பார்த்தீங்கன்னா வளர்ந்து முழு நிலவானார் என்று வந்து புராணங்கள் எல்லாம் கூறுகிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் வந்து நாம விநாயக பெருமானின் மந்திரத்தை கூறும் பொழுதுதான் அந்த மந்திரத்தின் பலனால் வந்து நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நம்மை தேடி அதிர்ஷ்டமும் பணமும் வந்து வர ஆரம்பிக்கும்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு எந்தவித தடைகளும் கிடையாது. ஒருவேளை அசைவம் சாப்பிட்டு இருந்தால் கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மந்திரத்தை பூஜை அறையில விநாயக பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து கூட நீங்க சொல்லலாம். ஒருவேளை பெண்கள் மாதவிடாய் சமயமாக இருந்தால் அல்லது அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் வீட்டில் ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். முழு மனதோடு விநாயக பெருமானை நினைச்சு கொண்டு கூறணும். இந்த மந்திரத்தை வந்து எந்த திசையை பார்த்து வேண்டும்னாலும் நீங்க சொல்லலாம். வீட்டில் இருந்து தான் கூறணும் இல்லை. நீங்க அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பும் வழியில இருந்தாலும் சரி, முதல்ல வந்து நீங்க விநாயக பெருமானை மனதார நினைச்சிட்டு என்றென்றும் வந்து உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி விநாயக பெருமானை நினைச்சிட்டு தடைகள் விலக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பிறகு வந்து விநாயகரின் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் 15 நிமிடம் மனதார கூறணும். இப்படி கூறி முடிச்சதுக்கு பிறகு எப்பொழுதும் போல நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்யலாம். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் வக்ரதுண்டாய ஹீம், ஓம் வக்ரதுண்டாய ஹீம். இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை முழு மனதோடு விநாயக பெருமானை நினைச்சு கொண்டு யார் ஒருவர் வந்து சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அது விலகும், அதிர்ஷ்டமும் பணமும் அவர்களை தேடி வரும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.